குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
எங்கள் கட்சியின் கொடியேறும் போதே அமைச்சரவை மாற்றத்தை உருவாக்கியவர்கள் நாங்கள். அண்ணாவால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சிக்காரர்கள் கூட எங்கள் அண்ணன் கட்சியை பார்த்தால் பயப்படுகிறார்கள் என்பதைத்தான் அந்த நிகழ்வு பறைசாற்றுகிறது. ஒரு இலவசமாக எதை கொடுத்தாலும் எங்கள் மக்களுக்கு இலவசமாக கொடுப்பதன் மூலமாக நீங்க எதையாவது ஒண்ணு பெற்ற பெற்ற முடியும், வாக்கு வங்கியை உயர்த்தி கொள்ள முடியுங்கிற எண்ணோட்டத்தில் தானே செயல்படுறீங்க. ஐம்பது வருஷமா ஆட்சி செஞ்ச உங்களால அந்த மாற்றத்தை உருவாக்க முடியலையே. மாநாட்டினுடைய சிறப்பு அம்சமா என்ன இருக்கும்னா, எங்கள் தலைவர் அவர்களின் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தமிழக மக்களிடம் தமிழக மக்கள் சார்ந்து அவர்களின் நலன் சார்ந்து எங்கள் தலைவர் அவர்கள் பேச போகிறார். இதுவரைக்கும் யாருமே செய்யாத அளவிற்கு திருநங்கைகளுக்கென்று தனியாக ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறோம்.
சூப்பர்.
கர்ப்பிணி பெண்களுக்கென்று தனியாக ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறோம். மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனியாக ஒரு பகுதியை ஒரு ஒதுக்கி இருக்கிறோம். என்ன சித்தாந்தத்தின் வழியாக நீங்கள் பயணிப்பீர்கள் என்று எங்கள் கழகத்தை சார்ந்த எவரிடம் கேட்டாலும் அவர்கள் சொல்கிற ஒரே பதில் தளபதியின் சித்தாந்தத்தோடு நாங்கள் பயணிக்கிறோம்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போக போகிறார். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா கிராமங்கள் தோறும் அவர் பயணிக்க போகிறார். எல்லா இடங்களிலும் என்னென்ன இடர்பாடுகள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த போகிறார். இன்னும் சொல்ல போனா அவர்களின் வாழ்க்கையில் மேம்பாட்டில் அவர்கள் எல்லோரும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவெடுக்க தான் போகிறார்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்வில் நம்மளோடு இணைந்திருப்பவர் தமிழக வெற்றி கழகத்தின் செய்தி தொடர்பாளர் திரு tamilan rahul gandhi அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆஹ் கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சார் thalapathy Vijay அவர்கள். ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு, பல போராட்டங்களுக்கு பிறகு நாளைக்கு வந்து மாநாட்டுக்கான பூமி பூஜை போட போறீங்க.
உண்மை
இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா ஒரு கட்சி தொடக்கத்திற்கு பிறகு அதனுடைய எல்லா நிகழ்வுகளையும் அது அது சார்ந்த எல்லா செய்திகளையும் மக்களுக்கு கொடுக்கிற ஒரு மேடை. இப்போ அந்த மேடையை அக்டோபர் இருபத்தி ஏழு நாங்கள் அமைக்க போகிறோம். அந்த மேடைக்கான முதல் முன்னோட்டமாக நாளைக்கு அந்த பூஜையோட எங்களுடைய மாநாடு, வெற்றி மாநாடு, வெற்றி கொள்கை திருவிழா நாளைக்கு பூஜையோட தொடங்குறதுல நான் மட்டும் இல்லை, தமிழகம் முழுக்க இருக்கிற எல்லா தமிழர்களும் ஒரு மனம் நிறைந்த ஒரு மகிழ்வோட இருக்கும்னு நினைக்கிறோம்.
எதற்கு இவ்வளோ போராட்டங்கள் தள்ளி தள்ளி போய் திருச்சியில ஆரம்பிச்சு இன்னைக்கு விக்கிரவாண்டி வரையும் வந்து நிக்குது, என்ன காரணம்?
இல்லை, உண்மைதானே. இல்லை, சில எல்லா தடைகளையும் தகர்த்தெறிந்து வர்றது தானே ஒரு மரத்தினுடைய வேலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு செடி எப்படி மரமா முளைச்சு, ஒரு விதை எப்படி செடியா முளைச்சு மரமா வளருதோ அந்த மாதிரி பல்வேறு தடைகளை கடந்த பிறகுதான் ஒரு இயக்கம் எங்கன்னாலும் அந்த இயக்கம் வந்து ஒரு சஸ்டைனபிள் இயக்கமா கொண்டு போகும். அப்படி ஒரு இயக்கமா இந்த இயக்கம் வளர்ந்துட்டு வரும்னு தான் நினைக்கிறோம். ஏன்னா எந்த எந்த நிலையிலையும் சரி, தனக்குண்டான எந்த தடைகளையும் ரொம்ப எளிதில கடந்து போகிற ஒரு பெரும் அமைப்பை, ஒரு பெரும் திரளான இளைஞர் படையை வச்சிருக்கனால எல்லா தடைகளும் எங்களுக்கு மிக சாதாரண தடைகளாக தான் தெரியுது.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கட்சி ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கொடி விழா, கொடி கொடி அறிமுக விழா, அதுவும் ரொம்ப டிலே.
கொடி அறிமுக விழா பண்ணோம்.
அதுக்கப்புறம் மாநாடுக்கு டிலே. எதற்காக இது? ஒருவேளை சினிமாவுக்காக இதை வந்து தள்ளி போடுறாரா, எப்படி எடுத்துக்கலாம்?
இல்ல, அப்படி இல்ல. டிலேங்கிறது இல்ல, எதுக்குமே ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் வேணும்ல. எந்த விஷயமும் உடனே எடுத்தோம் கவுத்தோம் செய்ய முடியாதுல்ல. ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் மிகச்சரியான முடிவுகளா இருக்கும். ஏன்னா நாங்க பல ஆண்டுகளாக அவரின் யோசனைக்கு பிறகுதான் களத்துல கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் களத்தில் இருக்கிற ஒரு இயக்கமாக தான் மக்கள் இயக்கம் செயல்பட்டுச்சு. முதல்ல ரசிகர் மன்றமா இருந்ததை நற்பணி மன்றமா உருவாக்கி, நற்பணி மன்றத்தை மக்கள் இயக்கமா உருவாக்கி, அதன் பிறகு ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு சொல்லப்போனா இந்த மக்களுக்கு தன்னை சார்ந்து தனக்கு இவ்வளவு தூரம் தன்னுடைய ஒரு பெரும் உயரத்தை கொண்டு போய் தன்னை அமர வைத்த இந்த மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு பெரிய எண்ண ஓட்டத்தோட தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அதுக்குண்டான எல்லா செயல்களையும் செஞ்சு இன்னைக்கு அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோங்கிறதுல எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கு.
நாளைக்கு மாநாடோட அமைப்பு என்னென்ன இருக்கும்? ஏன்னா நாளைக்கு பூமி பூஜை பண்றீங்க, என்னென்ன இங்க பண்ண போறீங்க?
நாளைக்கு இந்த மாநாட்டினுடைய முதல் வேலையா நாளைக்கு பூமி பூஜையோட இந்த மாநாட்டினுடைய ஏற்பாடுகளை தொடங்கவிருக்கிறோம். இது சார்ந்து இந்த மாநாட்டினுடைய சிறப்பு அம்சமா என்ன இருக்கும்னா, எங்கள் தலைவர் அவர்களின் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக தமிழக மக்களிடம் தமிழக மக்கள் சார்ந்து அவர்களின் நலன் சார்ந்து எங்கள் தலைவர் அவர்கள் பேச போகிறார்.
ஒரு மணி நேரம் முதல் முறையா.
ஆமா, தாராளமா. அதற்கு முதல் முறையாக ஒரு அரசியல் மேடையில் எங்கள் இந்த மண்ணிற்கான அரசியலை பேசக்கூடிய மேடையை அமைத்து அந்த மேடையின் வழியாக தமிழகத்தின் தமிழர்களின் அகங்களிலெல்லாம் போய் சேரக்கூடிய கொள்கைகளையும் எங்களுடைய திட்டங்களையும் எங்கள் தலைவர் அந்த மாநாட்டில் சொல்ல போகிறார். அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய திருவிழா தான். அது தாண்டி இந்த மாநாட்டினுடைய ஏற்பாடுகளை மிகச்சீரிய முறையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் எல்லா விஷயங்களையும் ரொம்ப அழகா கட்டமைச்சிட்டு வராங்க. இதுக்கு இந்த மாநாட்டினுடைய ஏற்பாடாகட்டும், யார் யாரெல்லாம் வரப்போறாங்க, எங்களுடைய தொண்டர்கள் எப்படி வரப்போறாங்க, அவர்கள் வருகிற வழியிலெல்லாம் அவர்களுக்கு உண்டான ஏற்பாடுகள் என்ன, இந்த மாநாட்டு நிகழ்வில் நாங்கள் என்னென்னலாம் செய்ய போறோம், தனியாக இதுவரைக்கும் யாருமே செய்யாத அளவிற்கு திருநங்கைகளுக்கென்று தனியாக ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறோம், கர்ப்பிணி பெண்களுக்கென்று தனியாக ஒரு பகுதியை ஒதுக்கி இருக்கிறோம், மாற்றுத்திறனாளிகளுக்கென்று தனியாக ஒரு பகுதியை ஒரு ஒதுக்கி இருக்கிறோம்.
சூப்பர்.
இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் தனியாக அமைப்பு ரீதியாக பல்வேறு கட்டமைப்புகளை இந்த மாநாட்டின் வாயிலாக, இன்னும் சொல்ல போனா தமிழக வரலாற்றில் ஒரு மாநாட்டை இப்படி ஒரு கட்டமைப்போடு நடத்த முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு முன்னுதாரணமான மாநாடாக இந்த மாநாட்டை செயல்படுத்த இருக்கிறோம்.
இல்ல, நீங்க ஒரு பாடலாசிரியர் இருந்தாலும் நான் கேட்கறேன். திரு விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்டடா சினிமாவில் நிறைய டைலாக் பேசியிருக்காரு, அது கட்டு கட்டுன்னு வரும், இருந்தாலும் அது வேற. ஆனா நீங்க ஒரு மணி நேரம் பேச போறா சொல்றீங்களா மேடையில், அது எப்படி சாத்தியமா? எப்படி? ஏன்னா எல்லாருடைய ஃபோக்கஸும் திரு விஜய் அவர்கள் என்ன சொல்ல வர போறாரு, என்ன கொள்கையை கொண்டு வர போறாரு அப்படிலாம் எதிர்பார்த்திருக்கும் போது அவர் பேசுவாரு, எப்படி எப்படி எடுத்துக்கிறது?
ஏன் தாராளமா. ஏன்னா நீங்க கடந்த காலத்துல அவருடைய எல்லா இசை வெளியீட்டு விழாக்களையும் பார்த்திருந்தா தெரியும், குறைந்தபட்சம் அவருடைய அவருடைய அந்த ஒவ்வொரு உரையும் முப்பது நிமிடங்களுக்கு மேலான உரைகள் நிறைய நிகழ்வுகள் நடத்தியிருக்காங்க. அது அது இல்லாம இலங்கை தமிழனுடைய பிரச்சனைகள்ல களத்தில் நின்று வேலை பார்த்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனா சமீபத்தில் நடந்த ஏன்னா ஜல்லிக்கட்டு நிகழ்வாக இருக்கட்டும், துப்பாக்கி சூடு, தூத்துக்குடியினுடைய துப்பாக்கி சூடு நிகழ்ச்சி நிகழ்ச்சியாக இருக்கட்டும், நீட்டினுடைய மரணம் சார்ந்த அனிதா அவர்களுடைய மரணமாக இருக்கட்டும், இன்னும் சமீபத்தில் கள்ளக்குறிச்சியில் இருக்கிற நடந்த நிகழ்வு கூட களத்தில் நின்ற ஒரு ஒரு தனி மனிதனாக பெரும் பிரபலமாக தன்னை முன்னிறுத்து கொள்ளாமல் மக்களோடு மக்களாக தோள் நிற்கிற ஒரு தலைவனாக அவர் இருந்தார் இல்லையா? அதனால நீங்கள் அதை பத்திலாம் கவலையப்பட வேண்டாம். எதை எங்கே மிகச்சரியாக செய்ய வேண்டும், எதன் வழியாக மக்களை அடைய முடியும் என்கிற மிகப்பெரிய தெளிவு அவரிடம் இருக்கிறது. நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கிற கேள்விகளுக்கு ஒட்டுமொத்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரு ஒரு மாநாட்டினுடைய ஒரு மாநாட்டு சிறப்பு சொற்பொழிவாக அவருடைய பேச்சு இருக்கும்.
இல்ல, எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி பாத்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் எந்த அரசியலை முன்னிலைப்படுத்த பண்ண போறாரு? ஒன்னும் திராவிட அரசியலா, அதுக்கப்புறம் தமிழ் தேசிய அரசியலா, அதுக்கப்புறம் மதவாத அரசியலா அப்படின்னு பல கோணத்துல பார்க்கப்படுது. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா திடீர்னு பெரியார் திடல் போனாரு, மாலையை போட்டாரு, அது அப்படியே டெண்டு வேற மாதிரி போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் என்ன பாதையை நோக்கி போவார்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல ஐயா, எல்லாரும் எந்த சித்தாந்தத்தின் வழியாக நீங்கள் பயணிக்க போகிறீர்கள் கேள்வியை நீங்க கேட்ட மாதிரி தமிழகம் முழுக்க எல்லாரும் கேட்கிறாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் சமவாய்ப்பு சம உரிமை என்கிறதை தாண்டி அது அது அதை மட்டும் காரணம் இல்லாம நாங்கள் எங்களுடைய கோட்பாடின் முதல் கோட்பாடா முன் வச்சிருக்கிறதே வள்ளுவனுடைய வாக்கு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற அந்த அடிப்படை சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாங்கள் பயணிக்க போகிறோம் எங்கள் தலைவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனா மதத்தின் அடிப்படையில், ஜாதியின் அடிப்படையில், இனத்தின் அடிப்படையில், மொழியின் அடிப்படையில், பிறப்பிடத்தின் அடிப்படையில் எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் ஒரு கழகத்தை கொண்டு போக வேண்டும் என்கிற எண்ண ஓட்டத்தோடு இந்த கழகம் செயல்பட்டு இருக்கிறது. அப்படி அப்படி பார்க்கும் பொழுது மற்றவர்கள் எல்லோருக்கும் விடவும் நான் நான் இன்னும் எளிமையா சொல்றேனே, என்ன சித்தாந்தத்தின் வழியாக நீங்கள் பயணிப்பீர்கள் என்று எங்கள் கழகத்தை சார்ந்த எவரிடம் கேட்டாலும் அவர்கள் சொல்கிற ஒரே பதில் தளபதியின் சித்தாந்தத்தோடு நாங்கள் பயணிக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஒரு புது சித்தாந்தத்தின் வழியாக இந்த கழகம் பயணிக்க போகிறதுங்கிறத நீங்க பொறுமையா இன்னும் அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் நீங்க பேசத்தானே போறீங்க.
இல்ல, இப்ப நாலா பக்கமும் எல்லாரும் ஒவ்வொரு சித்தாந்தத்தை கையில பிடிச்சுதான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. சில பேரு திராவிட சித்தாந்தம், சில பேர் சாதிய சித்தாந்தங்கள், அது மாதிரி போயிட்டு இருக்கும்போது அதெல்லாம் தாண்டி புதுசா என்ன விஜய் கொண்டு வர போறாரு, என்ன பேச போறாருன்னு தானே எதிர்பார்ப்போடு இருக்காங்க.
சித்தாந்தங்கள் அந்த அந்த கேள்விக்குண்டான பதிலை மாநாட்டுல ரொம்ப தெளிவா எங்க தலைவர் சொல்ல போறார். நீங்களும் பார்க்க தானே போறீங்க. ஏன்னா இன்றைக்கு நீங்க நீங்க சொல்ல மாதிரி எல்லாரும் முன்வைக்கிறது தானே நாங்களும் முன்வைக்கிறோம். எல்லாரும் முன்வைக்கிறீங்க நீங்க சொல்றதுல அரை நூற்றாண்டுகளா நீங்க தானே ஆட்சியில இருக்கீங்க. அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலாக இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சிகள் கூட என்ன சொல்லுது, இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிற கட்சிகள் கூட இன்னைக்கு வந்து வறுமையை ஒழித்து விடுவோம் என்று ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சி செய்கிற கட்சிகள் அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனாலும் அது அது நடந்த மாதிரி இல்லையே. எங்கள் மக்களுக்கு நீங்கள் இன்னமும் எங்கள் மக்களை எந்த நிலைமையில் வைத்திருக்கிறீர்கள்னா, ஒரு இலவசமாக எதை கொடுத்தாலும் எங்கள் மக்களுக்கு இலவசமாக கொடுப்பதன் மூலமாக நீங்க எதையாவது ஒண்ணு பெற்ற பெற்ற முடியும், வாக்கு வங்கியை உயர்த்தி கொள்ள முடியுங்கிற எண்ணோட்டத்தில் தானே செயல்படுறீங்க. ஐம்பது வருஷமா ஆட்சி செஞ்ச உங்களால அந்த மாற்றத்தை உருவாக்க முடியலையே. அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடத்தை தமிழக வெற்றி கழகம் அடையும்.
அதாவது ஒரு நடிகரா இன்னைக்கு தமிழ் அரசியல்ல வந்து தமிழக அரசியல் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எம்ஜிஆர்ல ஆரம்பிச்சு கலைஞர், அதுக்கப்புறம் ஜெயலலிதால ஆரம்பிச்சு பல பேர் ஜெயிச்சிருக்காங்க. ஆனா பல பேர் தோத்துருக்காங்க, பல பேர் காணாம போயிருக்காங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க. அந்த வரிசையில திரு விஜய் அவர்கள் எப்படி, ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா பெரிய அளவுல பெருகிட்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது சமாளிப்பாரா விஜய் அவர்கள் எப்படி?
<laughs> கண்டிப்பா. ஏன்னா ஒரு நடிகராக அல்ல, தரை, அதாவது இன்னும் இன்னும் எளிமையான வார்த்தைகள் சொல்கிறேன், திரை ஆண்ட நடிகராக அல்ல, தரை ஆள்கிற மனிதராக அவரை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா சில காரணங்கள் நீங்களே பார்க்கலாம். எந்த எந்த ஒரு மனிதரும் தனிப்பட்ட ஒரு சமூகத்தின் செயல்பாடுகள்ல, சமூகத்திற்கான இடர்பாடுகள்ல எந்த சினிமாக்காரரும் வந்து பெருமளவில் நிற்கிறது இல்லை. ஆனா ஒரு சினிமாவை தாண்டி சினிமா பிரபலம் என்கிற அந்த புள்ளியை கடந்து தமிழகத்தில் நட நடந்த தமிழகத்தில் நடந்த ஒவ்வொரு நிகழ்விலும் தன்னை முன்னிறுத்தி கொண்ட ஒரு மனிதனாக அவரை பார்க்கணும். ஏன்னா சினிமா பிரபலம் என்கிற ஒற்றை அடையாளம் மட்டுமல்ல, அதை தாண்டி, ஏன்னா இன்னைக்கு இந்திய அளவில் எடுத்துக்கோங்களேன், இந்தியாவினுடைய அதிகப்படியான உச்ச நட்சத்திரமாக இன்றைக்கு இந்தியாவிலேயே பெரிய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு மனிதர் அதையெல்லாம் ஒரு இடது கையால் புறந்தள்ளி விட்டு என் மக்களுக்கு, எனக்கு இந்த உயரத்தை கொடுத்து என் மக்களுக்காக எல்லாவற்றையும் ஒதுக்கி விட்டு வருகிறாரே, இதை விட பெரிய ஒரு ஒரு எதிர்பார்ப்பு, இதை விட ஒரு பெரிய அன்பு வேற எந்த தலைவரும் நாங்க பார்க்கல. சமீபத்தில் வந்து சமீபத்தில் அரசியல் களத்தில் உள்வாங்கின, அரசியல் களத்தில் இறங்கின எந்த தலைவரோடும் நாங்க பார்க்கல. அந்த ஒரு பெரும் பண்பு, அந்த ஒரு பெரும் அன்பையே தமிழக மக்கள் ஏற்றுக்கொண்டாங்கன்னு நான் நினைக்கிறோம்.
கடைசியா வந்து பாத்தீங்கன்னா திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறப்பிற்கு பிறகு விஜயோடைய அரசியல் இன்றைய ரொம்ப குயிக்கா வந்த மாதிரி எனக்கு தோணுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவேளை விஜய் விஜயகாந்தோட இடத்த வந்து திரு விஜய் அவர்கள் தக்க வைக்க நினைக்கிறாரா, எப்படி நம்ம எடுத்துக்கிறது? இப்ப விஜயகாந்தோடைய பாணியில திரு விஜய் அவர்கள் அரசியலை நோக்கி போவாரா, எப்படி எடுத்துக்கலாம்?
இல்ல, அதாவது எல்லா பழைய கதைகள் எல்லாருக்கும் தெரியும். விஜயகாந்த் அவர்களோடு எங்கள் தலைவருக்கு உண்டான இணக்கம், அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான செந்துரப்பூவையிலிருந்து அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான இணக்கம், அவருடைய கட்சி தொடர்பின் போது எங்கள் தலைவர் வாழ்த்து தெரிவித்தார். அதை தாண்டி அவருடைய இறுதி அஞ்சலியில நானே அந்த நிகழ்வுல நேரா அங்க இருந்தேன். அதனால அந்த எல்லா இடர்பாடுகளையும் தாண்டி அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனதா இருக்கட்டும், அவர் மீது ஒரு அளப்பரிய அன்பையும் பாசத்தையும் காட்டக்கூடிய இடத்தில் எங்கள் தலைவர் இருந்தார். இன்னைக்கும் அப்படிதான் இருக்கிறார். ஏன்னா கோட்ல நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஒரு ஏன்னா தன்னை முன்னிறுத்திய, தனக்கு வழிகாட்டியாக இருந்த ஒருவரை பின்பற்றுவதில் எந்த விதமான தவறும் இல்லை. இன்னைக்கு அவர் அவர் வந்து சில விஷயங்களை, விஜயகாந்த் அவர்கள் இந்த மக்களுக்காக சில விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்து களத்தில் இறங்கி சில காரணங்களால் தோற்று போய்விட்டார். அதை அந்த அவர் தோற்று போன எல்லா புள்ளிகளையும் சரி செய்து அவர் நினைத்ததை விடவும் ஒருபடி மேலாக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக தமிழக வெற்றி கழகம் இருக்கும்.
அவர் இடத்த நிரப்பணும்னு நினைக்கிறாரா எப்படி விஜய் அவர்கள்?
இல்ல, அவர் இடத்தை நிரப்ப வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எப்பவுமே ஒரு இடம் என்பது அவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தனி உயரம் இருக்கிறது.
இல்ல, ஏன்னா நான் அவர் வந்து எதிர்கட்சி தலைவர் வரையும் போயிருக்காரு.
எதிர்கட்சி தலைவர்
அப்படிங்கும்போது இன்னும் ஒரே ஒரு இதுதான் ஆஹ் முதல்வர் தான்.
அடுத்த கட்டம் முதல்வர் என்கிற
அந்த சமயத்துலதான் அவருடைய உடல்நிலை சரியில்லாம பின்வாங்கப்பட்டது. இப்போ அந்த இடத்த அவர் ஃபில்அப் பண்ண நினைக்கிறாரா, எப்படி எப்படி எடுத்துக்கலாம்?
தாராளம் அதை விடவும் ஒரு பங்கு மேலாக எங்களுடைய தலைவர் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும் நாங்கள் நம்புறோம். அது கண்டிப்பா இருக்கும். மக்களினுடைய எல்லா எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவில் எங்களுடைய தலைவரின் எல்லா செயல்பாடுகளும் இருக்கும்.
இல்ல, திரு விஜய் அவர்கள் ஒரு இடத்துக்கு போனாவே பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான கூட்டங்கள், ரசிகர்கள் சமாளிக்க முடியல. அப்படி இருக்கும்போது இவர் அரசியல் களத்துக்கு வந்த பிறகு எப்படி அடிமட்ட தொண்டனை பார்க்க முடியுமா எப்படி? ஏன்னா இன்னைக்கு யாருமே இப்ப திரு ரஜினி அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் தாண்டி இன்னைக்கு வந்து ஃபேன்ஸ் பட்டாலும் இன்னைக்கு அதிகமா இருக்கு, இளைஞர்கள் பட்டாலும் அதிகமா இருக்கு. அப்படிங்கும்போது எப்படி அரசியல் நோக்கி எடுத்து போவாரு? அடிமட்ட தொண்டனை பார்த்தாதான் அந்த அரசியல்வாதிக்கான தகுதி அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கும்போது எப்படி போவார், எடுத்துட்டு போவாரு எப்படி?
கண்டிப்பா இந்த மாநாட்டுக்கு பிறகாக, அவரின் கடைசி படத்திற்கு பிறகாக எளிய மக்களும் தன்னை எளிய மக்களும் மிக எளிதாக தொடக்கூடிய அந்த இடத்தில் வந்து எங்கள் தலைவர் அமரத்தான் போகிறார். தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போக போகிறார். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா கிராமங்கள் தோறும் அவர் பயணிக்க போகிறார். எல்லா இடங்களிலும் என்னென்ன இடர்பாடுகள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த போகிறார். இன்னும் சொல்ல போனா அவர்களின் வாழ்க்கையில் மேம்பாட்டில் அவர்கள் எல்லோரும் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவெடுக்க தான் போறார்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி. ஆஹ் இப்ப இருக்க திராவிட கட்சிகள் உங்களுக்கே தெரியும், இதற்கு முன்னாடி விஜயகாந்த் அவர்களை என்னதான் இருந்தாலும் ஒரு அரசியல் ரீதியா எப்படி அவர் காலி பண்ணாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படிங்கும்போது அந்த திராவிட இயக்கத்தை மீறி இவரால் வெளியில வர முடியுமா எப்படி?
தாராளமா அது அது இப்பவே நடந்துருச்சுல்ல. ஏன்னா நாங்கள் நாங்கள் எங்கள் கட்சியினுடைய எங்கள் கட்சியின் கொடி வெளியீட்டு விழாவை மிகச்சிறப்பாக நடத்த வேண்டும் என்ற முனைப்பில் செயல்பட்டு இருக்கிற போது கூட எங்கள் கட்சியினுடைய அந்த நிகழ்வின் நேரடி ஒளிபரப்பில் கூட பல்வேறு இடையூறுகளை நாங்கள் சந்தித்தோம்.
கொடி ஏறும் போதே டக்குன்னு ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வந்துச்சு.
கொடி ஏறும்போதே, ஆமா, கொடி ஏறும்போதே சில விஷயங்களை நாங்கள் சந்திச்சோம். எங்கள் கட்சியின் கொடி ஏறும் போதே அமைச்சரவை மாற்றத்தை உருவாக்கியவர்கள் நாங்கள். அந்த நிகழ்வில் அமைச்சரவை உருவாக்கம் என்ற அந்த மாற்றம் என்கிற ஒரு செய்தியை இந்த மக்கள் பார்த்துட்டாங்க. ஏன்னா ஆனா அப்படி ஒண்ணு அன்னைக்கு நடக்கவே இல்லை. அன்றைக்கு முதல்வரிடம் கேட்கிற போது முதல்வர் என்ன பதில் சொன்னார் என்பது வரைக்கும் ஊடகங்கள் வழியாக எல்லோருக்கும் தெரியும். இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நாங்கள் களத்தில் இறங்கிவிட்டோம் என்பதற்காகவே எங்களை பார்த்து அஞ்சி அஞ்சக்கூடிய நிலைமையில் அந்த கட்சிகள் இருக்கிறதுன்னு நான் ஆணித்தனமா சொல்றேன். இன்னொரு ஒரு அழகான கவிதையின் வழியா சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அண்ணாவால் தோற்றுவிக்கப்பட்ட கட்சிக்காரர்கள் கூட எங்கள் அண்ணன் கட்சியை பார்த்தால் பயப்படுகிறார்கள் என்பதைத்தான் அந்த நிகழ்வு பறைசாற்றுகிறது.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல டைரக்டா உதயநிதி விஜய் எதிர்ப்பாரா எப்படி?
இல்ல அது
அரசியல் ரீதியா சொல்றேன், நம்ம அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா டைரக்டா வந்து திரு உதயநிதி எதிர்ப்பாரா?
இல்ல உதயநிதி மட்டுமல்ல, இந்த மக்களுக்கு யாரெல்லாம் இந்த மக்களுக்கு நலன் செய்யாமல் இருக்கிறார்களோ, இந்த மக்களுக்கு உண்டான கேடுகளில் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லோருக்கும் எதிர்முனையாக ஒரு கழகம் இருக்கும் என்றால் அது தமிழக வெற்றி கழகமாக தான் இருக்கும்.
கண்டிப்பா சார், தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.